அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் ஜூன் மாதம் 10ஆம் தேதி பள்ளி மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு, பல்வேறு மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக ஜூன் மாதம் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அறிவிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி தள்ளி வைக்கப்பட்டாங்க. ஜூன் மாதம் 10ஆம் தேதி அனைத்து பள்ளிகள் கல்லூரிகள் திறக்கப்பட வேண்டும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அன்றைய நாட்கள், அதாவது பள்ளிகள் திறக்கப்பட உள்ள ஜூன் மாதம் 10ஆம் தேதி அன்றைய நாட்களே பள்ளிகள் திறக்கப்பட்ட உடனே பாட புத்தகம் மற்றும் நோட்டு புத்தகம் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று அரசு தலைமை செயலருக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி அன்றைய நாட்கள் முதலே அனைவருக்கும் கட்டாயம் நோட்டு புத்தகம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக பள்ளி மாணவர்கள் கவனத்திற்கு பஸ் பாஸ் குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு பற்றி தற்போது பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் பஸ் பாஸ்கள் வழங்கப்படுமா வழங்கப்பட மாட்டாதா அப்படின்னு கேள்விகள் எழுப்பப்பட்டு வந்தது. அதன்படி பஸ் பாஸ்கள் 2023 முதல் 2024 ஆண்டிற்கான பஸ் பாஸ்களை பயன்படுத்தி நீங்கள் பேருந்தில் இலவசமாக பயணம் செய்து கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது 2023 முதல் 2024 வழங்கப்பட்ட பயண அட்டை அல்லது பள்ளிகளில் வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டையை பயன்படுத்திக் கொள்ளலாம். இல்லையெனில் பள்ளி சீருடையுடன் தங்கள் இருப்பிடத்தில் இருந்து தங்கள் பயிலும் பள்ளிகளுக்கு கட்டணமில்லாமல் பேருந்தில் பயணம் செய்து கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டனர். மேலும் ஜூன் மாத இறுதிக்குள் அனைத்து மாணவர்களுக்கு பஸ் பாஸ் வந்துவிடும் என தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இந்த மாதம் இறுதிக்குள்ள கண்டிப்பாக அவர்களுக்கு பஸ் பாஸ் வழங்கப்படும். அதோடு மட்டுமல்லாமல் இந்த மாதம் ஜூன் மாதம் 10ஆம் தேதி கண்டிப்பாக பள்ளிகள் கட்டாயம் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.